வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். நேசம் 13. மீனாட்சி எழுதிய அவள் சொந்த காதல் கதையான மீனாட்சி வீரா கதையை கேட்டுக்கொண்டிருந்த வர்மா அவளை பாதியில் இடைவெட்டினான். இரு இரு, இப்ப நீ என்ன சொல்ல வர்ற என்று நாற்காலியில் அமர்ந்திருந்த வர்மா மீனாட்சியை கையை உயர்த்தி அவளை தடுத்தான். நீ பூன் வரம்னு சொல்ற உன்னோட இந்த காதல் ரட்சகன் உன்னோட முதல் சந்திப்பிலேயே சிகரெட்டை ஊதி தள்ளிக்கிட்டே உன்னை தலை முதல் கால் வரை ரசிச்சு பார்த்தான்னு சொல்ல வர்றியா என்றான் இதழ் கடையில் மெல்லிய கிண்டல் சிரிப்புடன். வர்மாவின் பேச்சு வீரா மீது மீனாட்சிக்கு இருந்த நன்மதிப்பை கெடுக்கும் வகையில் இருந்தது. ஏனோ மீனாட்சியின் கண்களுக்கு ஹீரோவாக தெரிந்த வீரா வர்மாவின் கண்களுக்கு அவன் வாழ்க்கையில் வந்த வில்லனாக தெரிந்தான். அவளது ஹீரோ என்று அழைக்கப்படும் வீராவை அவன் அறிமுகத்தை வர்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் மீனாட்சியின் வெளிப்பாடு அமைதியாக இருந்தது. இருப்பினும் அவளது கண்கள் வர்மாவின் கூற்றுக்கு எதிர்ப்புடன் மின்னின. அவள் தனது நோட்டு புத்தகத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு மார்பில் கைகளை மடித்தபடி சற்று பின்னோக்கி சாய்ந்தாள். வர்மா சார், எல்லா ஆம்பளைங்களும் பொண்ணுங்களை பார்க்கத்தான் செய்வாங்க. அப்படி பார்க்கலன்னா தான் அவங்க உடம்புல ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம் என்று அழுத்தமாக கூறினாள் மீனாட்சி. சற்று நேரத்திற்கு முன் வர்மா கவுச்சில் மீனாட்சியை பார்த்த விதம் ஞாபகத்தில் எழுந்து அவனை தலைகுனிய வைத்தது. அதனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை அவன். மீனாட்சியே தொடர்ந்தாள். ஆண்கள் சிலர் பொண்ணுங்க பார்க்காதப்ப பார்ப்பாங்க, சிலர் பொண்ணுங்களை அவங்க பாக்குறப்பவே தைரியமா நேருக்கு நேரா நின்னு பாப்பாங்க. என் வீரா அவர் பார்வையில நேர்மையாதான் இருந்தார். என்ன கூட அந்த பசங்க கிட்ட இருந்து காப்பாத்தி இருக்காரே என்றாள் உறுதியாக. வர்மா புருவங்களை உயர்த்தி, நேர்மையா? நான் இப்போதான் சொன்னேன், he is a smoker. நீ முன்ன நிற்கும் போதே உன் முகத்துக்கு நேரா புகைய ஊதி தள்ளி இருக்கான். அவனை போய் நீ பூன் அது இதுன்னு சொல்ற, இது உனக்கே அவமானமா இல்ல என்றான் மெல்லிய நக்கல் சிரிப்பின் ஒளியில். மீனாட்சி தலையை அசைத்து மென்மையான சிரிப்பை வெளிப்படுத்தினாள். அவள் செயல் வர்மாவை மேலும் எரிச்சலடையச் செய்தது. சார், நீங்க என்ன என் வீர பத்தி இப்பவே முடிவுக்கு வந்துட்டீங்க? புகைப்பழக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் மோசமானவங்க இல்ல, அதே மாதிரி புகைப்பழக்கம் இல்லாதவங்க எல்லாரும் நல்லவங்களும் இல்ல. அதெப்படி ஒரு சிகரெட் பிடிக்கிறத வச்சு அதுக்குள்ள வீர நீங்க நல்லவனா கெட்டவனான்னு முடிவு பண்ண முடியும்?
என்றாள் எரிச்சலுடன். வர்மாவின் தாடை மேலும் இறுக்கமடைந்தது. ஓ, மனுஷனோட குணத்தை பத்தி பேசுற அளவுக்கு நீ சைக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட் ஆயிட்டியா? வீரா, அவனோட இந்த கேவலமான கேரக்டரை பெருசுபடுத்தி பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல என்றான் கோபமாக வர்மா. மீனாட்சி தனது தலையை சாய்த்து மெல்லிய புன்னகையை கொடுத்தபடி, சார், உங்களுக்கு பிடிச்சா என்ன பிடிக்கலனா எனக்கு என்ன? I love Veer. அவர் தான் என் மனசுல உண்மையான காதலை விதைச்சவர். உண்மையானவங்க தான் நம்ம மனசுல வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க, என் வீர் மாதிரி என்றாள் மீனாட்சி வர்மாவின் கூற்றுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக. மீனாட்சியின் கூற்றில் அவளுக்கு திருப்பி பதிலடி கொடுக்க முனைந்தவன், உனக்கு நிறைய கற்பனை சக்தி இருக்கு மீனாட்சி. உன்னுடைய இந்த கற்பனை நிஜ வாழ்க்கையில எவ்வளவு காலம் நீடிக்கும்னு பாப்போம். இப்போ எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். திரும்ப லைட்டை போட்டு என்னை தொல்லை பண்ணாத, தயவு செஞ்சு லைட் ஆஃப் பண்ணு என்றான் எரிச்சலாக. மீனாட்சி அதற்கு மேல் அவனுடன் வாதாடாமல், குட் நைட் சார் என்று விட்டு தனது கவுச்சில் படுத்தாள். வர்மா படுக்கையில் விழுந்தான். ஆனால் தூக்கம் எளிதில் வரவில்லை. எரிச்சல் மற்றும் ஆர்வத்தின் கலவையால் அவனது மனம் அலைமோதியது. வீரா, அந்த பெயர் இப்போது அவனது இடப்பக்க நெஞ்சின் மேல் நெருஞ்சி முள் போல் குத்தியது. வீரா பற்றிய மீனாட்சி கூறிய வார்த்தைகள் அவன் மனதில் மீண்டும் சுழன்றது. சிகரெட் புகைக்கும் உயரமான மனிதனின் கற்பனை உருவம் வர்மாவின் மனதில் வந்து போனது. எந்த வகையில் அந்த வீரா இவளோட மனசுல இப்படி ஆணி அடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்கான் தனக்குள் கேட்டுக்கொண்டான். மீனாட்சி வீராவை இத்தனை தூரம் காதலிப்பது வேறு அவனுக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் ஏன் அந்த கேள்வி அவனை இத்தனை தூரம் படுத்துகிறது என்று அந்நேரம் யோசிக்க மறந்து போனான் வர்மா. மீனாட்சி வர்மாவை விட்டு கொடுக்காமல் பேசுவது அவனை மேலும் எரிச்சலடையச் செய்தது. உறக்கம் பிடிக்காமல் வர்மா நேராக படுத்து மேற்கூரையை வெறித்தான். பின் கண்களை மூடி உறங்க முயற்சித்தான். ஆனால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் மீனாட்சியின் வாழ்க்கையில் வீராவின் இருப்பு அவனது மனதை கூறு போட்டது. என்ன முயன்றும் அவனால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. மறுநாள் காலையில் போர்டிகோவில் வர்மா அவன் காரின் உள்ளே அமர்ந்தபடி மீனாட்சியின் வரவுக்காக காத்திருந்தான். ஏனோ மனதில் அவனால் வரையறுக்க முடியாத எண்ணங்கள் மீனாட்சி மேல் தோன்றியதால் அவள் தனது எளிமையான ஆனால் நேர்த்தியான உடையில் கச்சிதமாக வெளியே வந்தபோது அந்த குறைந்த நேர காத்திருப்புக்காக அவன் அவள் மேல் எரிந்து விழவில்லை.
மீனாட்சியை விட்டுச் செல்லவும் மனம் வரவில்லை. விட்டுச் சென்றால் அவள் வீரின் துணையை நாடுவாளோ என்ற பயம். அன்று காலையில் கூட அவன் அறை மீனாட்சியின் கைவண்ணத்தில் அலங்கோலமாக சிதறி கிடந்த போது முந்தைய நாள் போல் அதீத கோபம் பிறக்கவில்லை. இன்று ஆத்திரம் மட்டுப்பட்டு தான் வெளிவந்தது. அதை கூட அவளிடம் காண்பிக்கவில்லை வர்மா. அவளுக்காக காரின் உள்ளே காத்திருந்தவன் உள்ளவா எனவும் மீனாட்சி அவனது கூற்றில் ஆச்சரியமாக புருவத்தை உயர்த்தினாள். ஆனால் அவனுடன் வாதம் செய்யவில்லை. காரின் முன்கதவை திறந்து அவள் மடியில் தனது கைப்பையை வைத்தவாறு அமர்ந்தாள் மீனாட்சி. வாகனம் வீட்டை கடக்க அவர்களுக்கு இடையிலான அமைதி நீடித்தது. வாகன இயந்திரத்தின் ஒலி மற்றும் மற்ற வாகனங்களிலிருந்து அவ்வப்போது வரும் ஹாரன்களின் ஒலி மட்டுமே கேட்டது. சாலையில் கண்களை பதித்தவாறே, சோ உன்னோட காதல் கதை அடுத்து என்னாச்சு காதலி என்றான் வர்மா சற்றே ஆர்வமாக. அதிர்ச்சியடைந்த மீனாட்சி வர்மாவை நோக்கி திரும்பினாள். என்ன சார் புதுசா காதலின்னு கூப்பிடுறீங்க என்றாள். ஆமா, நீ என் காதலி தானே என்றவன் கூற்றில், ஆ என்ன சொன்னீங்க சார் என்றாள் அதிர்ச்சியுடன் கண்களை விரித்து. இல்ல, நீ காதலி அப்படிங்கிற பேர்ல தானே கதை எழுதுற, அப்போ உன்னை அப்படி கூப்பிடுறது ஒன்றும் தப்பில்லையே என்றான் அவள் முகத்தை பாராமல். அவன் பதிலில் சற்றே தணிந்தவள், சார் உங்களுக்கு தான் என் கதை பிடிக்கலன்னு சொன்னீங்களே, நேத்து நைட்டு கூட பிடிக்காத மாதிரி தானே என்கிட்ட பேசுனீங்க, இப்ப எதுக்கு சார் திரும்பவும் கேக்குறீங்க என்றாள் அவன் முகம் பார்த்தவாறு. வர்மா ஸ்டேரிங் சக்கரத்தில் தனது பிடியை இறுக்கிக் கொண்டான். முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை. இப்போ மனச மாத்திக்கிட்டேன், போதுமா என்றான் அவளை பார்க்காமல். சார், நான் இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோட கதை பிடிக்கலன்னு நேத்து உங்களோட பேச்சுல இருந்தே தெளிவா தெரியுது. உண்மையாவே என்னை பத்தியும் என் வீர பத்தியும் தப்பா ஜட்ஜ் பண்ற ஒருத்தர்கிட்ட போய் நான் எங்க காதல் கதையை சொல்ல விரும்பல. அது என்ன பொறுத்தவரை ஒரு பெரிய முட்டாள்தனம். நானே என்னோட காதலை அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு சமம் என்று உறுதியாக உரைத்தாள் மீனாட்சி. வர்மா சிறிது நேரம் அவளை பார்த்தான். நான் ஒன்னும் தப்பா ஜட்ஜ் பண்ணல காதலி, எனக்கு தோணினதை தான் சொன்னேன். சரி அதை விடு, நான் நினைக்கிறது தப்புன்னு எனக்கு நிரூபி என்றான் இலகுவாக. மீனாட்சி கைகளை மடக்கி மூச்சை இழுத்தாள்.
நான் எதுக்கு சார் உங்களுக்கு நிரூபிக்கணும்? நீங்க எதுக்காக இவ்வளோ கோபப்படுறீங்க? எங்க காதல் கதை உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை அப்படியே விட்டுடுவோம். அதை கேட்டு நீங்க என்ன சார் செய்ய போறீங்க என்றாள் மீனாட்சி. வர்மாவின் தாடை இறுக்கமடைந்தது. ஆனால் அதை காண்பிக்காமல், இல்ல காதலி, எனக்கு கண்டிப்பா தெரியணும், அதனாலதான் கேக்குறேன். அதுவும் இல்லாம உன்னோட இந்த காதல் கதையில நானும் தானே தேவையில்லாம மாட்டிட்டு இருக்கேன். கார் ஓட்டுற நேரத்துல அட்லீஸ்ட் எனக்கும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கும் என்றான். என்டர்டெயின்மெண்ட்டா? எங்க காதல் கதை உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டா சார் என்றவள் கண்களை உருட்டினாள். மெல்ல சிரித்தவன், அப்படியே வச்சுக்கோ, சொல்லு, நீ தானே ஆரம்பிச்சத முடிச்சு வை, எனக்கு எதுவுமே பாதியில நின்னா பிடிக்காது என்றவன் குரல் மீனாட்சியை பார்த்தபடியே உறுதியாக வெளிவந்தது. சரிங்க சார், நீங்க இவ்வளோ தூரம் வற்புறுத்துறதுனால சொல்றேன். நான் கதை சொல்லும்போது குறுக்க ஏதாவது சொன்னா அப்புறம் நான் இனிமே சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு கேட்க ஆர்வம் இருந்தா மட்டும் கேளுங்க, சரியா என்றாள் மென்மையான கண்டிப்புடன். வர்மா மெலிதாக புன்னகைத்து, சரி, இனிமே கண்டிப்பா குறுக்கிட மாட்டேன், நீ ஆரம்பி காதலி என்றான் வர்மா காதலியில் அழுத்தம் கொடுத்து. ஏனோ மீனாட்சியை காதலி என்று அழைப்பது வர்மாவுக்கு பிடித்திருந்தது. வீராவால் தன்னை விட்டு விலகியிருக்கும் மீனாட்சியை தன்னை நோக்கி இழுப்பது போல் இருந்தது அந்த காதலி என்ற அவன் அழைப்பு. கைகளை கைப்பையின் மேல் வைத்து, அடுத்து நான் வீராவை ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டியில சந்திச்சேன் சார் என்று ஆரம்பித்தாள் மீனாட்சி. முதல் நாள் கல்லூரியில் நடந்த ராகிங் சம்பவம் அவள் மனதில் ரயில் வண்டி போல் வேகமாக ஓடிக்கொண்டிருக்க, அவள் அறையின் கட்டிலின் விளிம்பில் அமர்ந்திருந்த மீனாட்சியின் முகம் அமைதியின்மையால் பிரகாசிக்க, தன் நீண்ட தலைமுடியை முன்னே போட்டபடியும் தலைமுடியின் நுனியை தன் விரலால் வேகமாக இழுத்தபடியும் அமர்ந்திருந்தாள் மீனாட்சி. அறைக்குள் நுழைந்தவுடனேயே உத்ரா தன் தோழியின் முகத்தை கண்டுகொண்டாள். ஹே, என்னாச்சு மீனா பொண்ணு, ஏன் பேய பார்த்த மாதிரி முகத்தை இப்படி உருன்னு வச்சிட்டு இருக்க என்றபடி வந்தவள் அவள் கட்டிலில் ஏறி அமர்ந்தாள் உத்ரா. மீனாட்சி தயக்கத்துடன் முடியை விட்டு அவள் கையை பிடித்து, வா உத்ரா, வந்துட்டியா? அது இன்னைக்கு நீ போனதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமா, என்ன ரேகிங் பண்ணாங்க என்றாள். உத்ராவின் கண்கள் ஆர்வத்தால் பிரகாசித்தன. இருப்பினும் மீனாட்சியின் அமைதியற்ற முகம் கண்டு, ராகிங் ரியலி? உன்னை என்ன செய்ய வச்சாங்க? ஏதாவது தப்பா நடந்ததா என்றாள் அக்கறையாக. மீனாட்சி உத்ராவின் கை விரல் நுனியை பிடித்து இழுத்தவாறு கூற ஆரம்பித்தாள்.
நான் பார்க்கிங் பக்கம் போயிட்டு இருந்தேனா, அப்போ அங்க சில சீனியர் பசங்க என்ன கைய மேல தூக்கி வணக்கம் சொல்ற மாதிரி நிக்க வச்சாங்க என்றவள் குரலில் அத்தனை விரக்தி. அச்சோ, அப்படியா? சாரி மீனா பொண்ணே, உன் கூட என்னால இருக்க முடியாம போச்சு. நீ இதுக்கெல்லாம் வருத்தப்படாத. காலேஜ் டேஸ்ல இதெல்லாம் சகஜம்தான். சில வருஷங்களுக்கு அப்புறம் இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது உனக்கு ஸ்வீட் மெமரிஸா இருக்கும் என்றாள் மீனாட்சியை தேற்றும் பொருட்டு. ஆனா அவங்க எல்லாரும் என்னை பார்த்த விதம் எனக்கு ரொம்ப சங்கடமா அசிங்கமா இருந்துச்சு உத்ரா என்று பெருமூச்செறிந்தாள். ஆனா அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து அவங்கள தடுத்து போக சொல்லி என்ன அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தினார் என்ற மீனாட்சியின் குரல் மென்மையாக வெளிவந்தது. ஒருத்தரா? யார் அது? உத்ரா ஆர்வத்துடன் மீனாட்சி அருகில் நெருக்கமாக வந்து அமர்ந்தாள். மீனாட்சி தலையை அசைத்து, அவரோட பேர் எனக்கு தெரியாது. ஆனா அவர் வந்ததும் எல்லாரும் பயந்த மாதிரி இருந்தது. அங்க இருந்த ஒருத்தன் எடுத்த வீடியோவை கூட டெலீட் பண்ண வச்சுட்டு தான் விட்டார். மீனாட்சியின் பதிலில் உத்ராவின் வாய் பிளந்தது. ஹே ஹே, இரு இரு, அவர் எப்படி இருந்தார்? உயரமா, ஹேண்ட்ஸமா, வெள்ளை சட்டை போட்டு கையை மடக்கி விட்டிருந்தாரா? கையில பிளாக் சிகார் என்று அவன் அம்சங்களை கூறி அவனா என்று கேட்டாள் உத்ரா. உத்ரா கூறிய அடையாளங்களை ஒப்பிட்டு பார்த்தவள், ஆமா, உனக்கு எப்படி தெரியும் என்று மீனாட்சி குழப்பத்துடன் கேட்கவும், அப்போ உன்னை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துனது வீரா. ஓ my God, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா என்றாள் உத்ரா உற்சாகமாக. தலையை இடம் வளமாட்டி, யார் அவர் என்றாள் மீனாட்சி குழப்பமான முகத்துடன். ஹேய், அவர்தான் Veera, computer engineering final year student, உன் சீனியர் தான். அவரை பத்தி தான் கதை கதையா இந்த காலேஜே பேசுதே. நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் லீடர் அவர்தானா. ரொம்ப புத்திசாலியா, கொஞ்சம் கூட யாருக்கும் பயப்பட மாட்டாராம். அவர் முன்னாடி யாரும் நிக்க கூட முடியாதாம். நம்ம காலேஜ் பொண்ணுங்களோட கிரஷ். அப்புறம் அவர் என்று இடைநிறுத்திய உத்ரா, சூப்பர் ஹாட் என்றாள் கண்களை மூடி அவன் அழகை உணர்ந்தபடி. வீராவின் துளையிடும் பார்வையை மனதில் நினைத்து பார்த்த மீனாட்சியின் கன்னங்கள் அவளையும் அறியாது சூடேறி சிவந்து போனது. தலை குனிந்தபடி, அப்படியா, எனக்கு தெரியாது என்றாள் மீனாட்சி உள்ளே சென்ற குரலில். சோ நம்ம காலேஜ் ஒன் அண்ட் ஒன்லி வீரா தான் உன்னை காப்பாத்தி இருக்கார். அதுக்கு என்ன அர்த்தம் என்றாள் உத்ரா ஆர்வம் பொங்க. மீனாட்சி உதட்டை கடித்து விடுவித்து, அதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல உத்ரா, அது வெறும் தற்செயலா நடந்தது. என் நிலைமையில யார் இருந்திருந்தாலும் அவர் அதைத்தான் செஞ்சிருப்பார். நீ இதை தேவையில்லாம பெருசுபடுத்தாத என்றாள் மீனாட்சி. அப்படியா? சரி, அப்படியும் இருக்கலாம். ஆனா அவ்வளவு உறுதியா இருக்காத மீனா பொண்ணே. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நைட் நீ ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டிக்கு வருவதானே? அங்க அவர் நிச்சயம் வருவார். அப்ப பாக்குறேன் உன்னை காப்பாத்துனதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கான்னு என்று தனது கண்களை சிமிட்டி கிண்டல் செய்தாள் உத்ரா. இல்ல இல்ல உத்ரா, நான் வரல. இன்னைக்கு நான் பட்டதே போதும். திரும்பவும் என்னால முடியாதுப்பா. நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீ போயிட்டு வா என்று பயந்தபடியே மீனாட்சி தலையை அசைத்து உறுதியாக கூறினாள். ஏய், நீ இந்த ரூம்லயே ஒளிஞ்சிருக்க முடியாது மீனா பொண்ணே. நாளைக்கு காலேஜுக்கு வந்துதானே ஆகணும். உன் சீனியர்ஸை மீட் பண்ண உனக்கு இது நல்ல வாய்ப்பு. உனக்கு அது ஃபியூச்சர்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் என்ற உத்ரா கூறவும், என்கிட்ட போட்டுக்க வேற எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை உத்ரா. நான் கொண்டு வந்த ஹாஃப் சாரி தான் இருக்கு. பார்த்தேல்ல, அதனால இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு. இதுக்கு அப்புறமும் எனக்கு அதை போட்டுக்க பயமா இருக்கு என்று அங்கு வராமல் இருக்க சாக்கு போக்குகளை கண்டுபிடித்து கூறினாள் மீனாட்சி. உத்ரா கட்டிலில் இருந்து கீழே குதித்து, அடச்ச, இதுதான் உன் பிரச்சனையா? என்கிட்ட இருக்க சுடிதார்ல ஒன்னா போட்டுக்கோ, ப்ராப்ளம் சால்வ்டு என்றால் ஏதோ கஷ்டமான கேள்விக்கு விடை கண்டுபிடித்தது போல். மீனாட்சியின் முகம் இன்னும் தெளியவில்லை. ஆனா நான் எனக்கு என்று இழுத்தாள். என்ன ஆனா என்று இடைவெட்டிய உத்ரா வேகமாக சென்று அவள் பெட்டியில் இருந்த கருநீல வண்ண சல்வார் கமீஸை எடுத்து வந்தாள். இதோ, இது உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும், இந்தா போட்டுக்கோ என்றாள் தாராள பிரபுவாக. இல்ல உத்ரா, வேண்டாமே. மீனாட்சி தயங்கினாள். ப்ளீஸ் மீனா பொண்ணே, நான் இவ்வளவு சொல்றேனே, இந்த சுடிதார முதல்ல நீ போடு. அப்புறமும் உனக்கு அங்க வர விருப்பம் இல்லைன்னா நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன், என்ன நம்பு என்றாள் தன் இறுதி முயற்சியாக. உத்ராவின் வற்புறுத்தலால் மீனாட்சி பெருமூச்சு விட்டாள். இறுதியாக மனம் தளர்ந்தது. சரி வர்றேன், ஆனா நான் அங்க கொஞ்ச நேரம்தான் இருப்பேன், சரியா? அதுக்கப்புறம் என்ன அங்க இருக்க சொல்லி கம்பல் பண்ணக்கூடாது என்று ஒரு விதிமுறையை வகுத்தாள் மீனாட்சி. That's a spirit என்று குதூகலித்த உத்ரா அவளே மீனாட்சிக்கு மெல்லிய ஒப்பனைகளை செய்துவிட்டாள். என்னதான் மீனாட்சி உத்ராவிடம் வீராவை பார்க்க ஆர்வமில்லை என்று காட்டிக்கொண்டாலும் அவள் மனதின் ஓரத்தில் வீராவை பார்க்கும் பேராவல் இருக்கத்தான் செய்தது. உத்ராவின் உடையில் தயாரானாள் மீனாட்சி. அந்த இரவு அவளுக்கு என்ன தர காத்திருக்கிறது என்ற ஆவலுடன் ஃப்ரெஷர்ஸின் விருந்து புதிதாக சேர்ந்திருக்கும் மாணவ மாணவிகளை திகைப்பூட்டும் வகையில் அந்த கல்லூரியின் ஆடிட்டோரியத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்தது.
மேற்கூரையிலிருந்து தொங்கிய வண்ண வண்ண சரவிளக்குகள் அந்த அரங்கில் ஒலித்துக் கொண்டிருந்த டிஜேவின் பாடலுக்கேற்ப அந்த இடத்தில் இருப்பவர்களை அதனுடன் சேர்த்து ஆட வைத்துக் கொண்டிருந்தது. அந்த இசைக்கேற்ப மாணவர்களின் கூட்டம் உற்சாகத்துடனும் சிரிப்புடனும் அரட்டைகளுடனும் கைகளில் தங்கள் உணவு மற்றும் குளிர்பானங்களுடனும் உற்சாகமாக காணப்பட்டனர். சீனியர்கள் தங்கள் ஜூனியர்களுடன் நின்று பேசுவதும் சிலர் அவர்களை கிண்டல் செய்வதுமாக அவர்கள் தங்கள் நாளை உற்சாகமாக கழித்துக் கொண்டிருந்தனர். மீனாட்சி அந்த ஆடிட்டோரியத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் நின்று பதட்டத்துடன் தனது தோளில் போட்டிருந்த ஸ்லிம் பேக்கின் பட்டையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். ராயல் நீல நிற சல்வார் கமீஸை அணிந்திருந்தவள் தலைமுடியை உத்ராவின் புண்ணியத்தில் சுருள் செய்திருந்தாள். கண்களை உருட்டி பயத்துடன் அங்கே நின்று பார்த்து கொண்டிருந்தவள் கண்களில் உத்ராவின் கைவண்ணத்தில் காஜல் மிளிர்ந்தது. அது அவள் கண்களை மேலும் அழகாக எடுத்து காட்டியது. என்னதான் அவள் அந்த உடையில் அப்சரசாக இருந்தாலும் அவள் பாவாடை தாவணி இல்லாமல் ஏனோ அந்த இடத்தில் தான் மட்டும் தனித்திருப்பது போல் உணர்ந்தாள் மீனாட்சி. வாவ் என்று கூட்டத்தை பார்த்து வாயை பிளந்த உத்ரா மீனாட்சியின் பாவனை கண்டு, மீனா, தொலைஞ்சு போன பூனைக்குட்டி மாதிரி முழிக்கிறத கொஞ்சம் நிறுத்துறியா? கொஞ்சம் ஃப்ரீயா இரு. அங்க பாரு எல்லாரும் எவ்வளோ என்ஜாய் பண்றாங்கன்னு. பசங்க எல்லாம் செம்ம ஹான்சமா இருக்காங்க. சில மாதிரி அப்படியே நிக்காம வா, உள்ள போகலாம் என்ற உத்ராவின் குரல் அந்த கூட்டத்தை பார்த்தபடி உற்சாகமாக ஒலித்தது. மீனாட்சி தன் கண்களை அந்த கூட்டத்தில் சுழலவிட்டாள். மாணவர்களின் குழுக்கள் கூட்டத்தின் நடுவே அவர்களுக்குள் நடனமாடிக் கொண்டிருந்தனர். அந்த அரங்கின் ஒரு மூலையில் உணவு மற்றும் குளிர்பானங்களை ஜூனியர்ஸ் சீனியர்களுக்கு கிண்டல் மற்றும் கேலிகளுக்கு மத்தியில் பதட்டத்துடன் பரிமாறிக்கொண்டிருந்தனர். அதை பார்த்தவளுக்கு மனம் மீண்டும் சோர்ந்து போவது போல் தோன்றியது. ஆனால் உத்ரா அவளை விடவில்லை. மீனாட்சியை தன்னோடு சேர்த்து இழுத்தபடி கூட்டத்தில் நுழைந்தாள். அங்கு கூட்டத்தில் அன்று காலை அவளுடன் வம்பு செய்த குழுவை மீனாட்சியின் கண்கள் கண்டு கொண்டது. அவர்களின் பார்வையில் பட்டுவிடாமல் மீனாட்சி அவர்களுக்கு முதுகு காட்டி ஒதுங்க அந்நேரம் எக்ஸ்கியூஸ் மீ ஃப்ரெஷர் என்று பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. மீனாட்சி உறைந்து போனாள். அவளுடைய இதயம் துடிக்க மறந்தது. காலை பார்த்த அந்த ஆடவர்களின் கண்களில் இப்போதும் மாட்டிக்கொண்டாள் மீனாட்சி. உத்ரா என்றவள் அவளின் கையை பிடிக்க, ஒன்னும் இல்ல, பயப்படாத என்ற உத்ரா அமைதி காத்தாள். அதில் ஒருவன், என்ன மிஸ், இன்னைக்கு காலையில நீ உன்னை எங்களுக்கு அறிமுகப்படுத்தவே இல்லையே. உன் பேர் மட்டும் இல்ல, tell us something interesting about you என்றான். மீனாட்சி முயன்று குரலை வரவழைத்தவள், நான் Meenakshi, first year computer science என்றாள். அங்கிருந்த மற்றொருவன், ஓகே, தென் வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா, அதாவது உன்னோட முதல் கிருஷ பத்தி சொல்லலாமே, என்ன மச்சான் என்று அருகில் நின்றிருந்தவனின் தோளை தட்டி சிரித்தான். மீனாட்சி பதிலளிப்பதற்கு முன், hey, give her some space to breathe man, அவளுக்கு கொஞ்சமாச்சும் மூச்சு விட நேரம் கொடுங்கடா என்ற கட்டளையான குரல் கூட்டத்திலிருந்து உரக்க ஒலித்தது. வெள்ளை வண்ண முழுக்கை சட்டை, அதற்கு மேல் ஒரு லெதர் ஜாக்கெட் மற்றும் ஜீன்ஸ் அணிந்து அதன் பாக்கெட்டில் ஒரு கையை நுழைத்தபடி மறு கை அவன் பிளாக் சிகரெட்டை பிடித்தபடி தன் துளையிடும் கண்களால் அங்கிருந்த ஆடவர்களை கூர்மையாக பார்த்தபடி தன் உயரமான சரீரத்துடன் அவர்களை நோக்கி நடந்து வந்தான் வீரா. மீனாட்சியின் அருகில் நின்றிருந்த உத்ரா, ஹே, இவர்தானே நீ காலையில உன்னை காப்பாத்தினாருன்னு சொன்ன என்றாள் மெல்லிய உற்சாகத்துடன். மீனாட்சியோ ம் என்றாள். அவர்தான் வீரா, செம்ம ஸ்மார்ட்ல என்றாள் உத்ரா வீராவை பார்த்தபடியே குதூகலமாக. வீராவை கண்டதும் அந்த ஆடவர் குழு, ஹாய் வீராண்ணா, நாங்க சும்மா என்றனர். என்ன திரும்பவும் ராகிங்கா? வீரா புருவத்தை உயர்த்தி கேள்வி கேட்டபடியே நடந்து வந்தவன் மீனாட்சியின் அருகில் வந்து தன் நடையை நிறுத்தினான். வீராவின் கண்கள் அங்கே கையை பிசைந்தபடி நின்றிருந்த மீனாட்சியை பார்த்துவிட்டு முன்னே திரும்பி, leave her alone guys, she is not here for your entertainment என்றான் சற்றே கடுமையாக. சாரி அண்ணா என்றவர்கள் தலை சொரிந்தபடி அங்கிருந்து நகர்ந்தனர். மீனாட்சிக்கு என்ன கூறுவது என்றே தெரியவில்லை. வீராவின் முகத்தை பார்க்காமல் தலை கவிழ்ந்தபடி thanks என்று விட்டு அப்படியே நின்றாள். உன்னை பார்த்தா இந்த மாதிரி பார்ட்டியெல்லாம் உனக்கு புதுசு மாதிரி தெரியுது என்ற வீரா கண்களை சுழற்றி பார்ட்டியை சுட்டி காட்டியபடி மீனாட்சியை பார்த்து வினவினான். மீனாட்சி தலையை ஆமோதிப்பாக அசைத்தாள். அப்படின்னு இல்ல, என் ரூம்மேட் ஃபோர்ஸ் பண்ணா என்றாள். வீராவின் கண்கள் மீனாட்சிக்கு அருகில் நின்றிருந்த உத்ராவை லேசாக பார்த்தன. உத்ராவோ ஹை சீனியர் என்று வீராவிடம் கூறியவள் குனிந்து மீனாட்சியின் காதில், நீ பேசிற்று, நான் வந்துடுறேன் என்று விட்டு அங்கிருந்து நழுவினாள். மீனாட்சியால் அவளை பிடித்து வைக்க முடியவில்லை. வீராவின் கண்கள் தனக்கு முன்னே பதட்டத்துடன் நின்றிருந்த மீனாட்சியை மேலிருந்து கீழ் பார்த்தன.
சிகரெட்டை உள்ளிழுத்து ஊதியபடியே, நைஸ் அவுட்ஃபிட் என்றான் சிகரெட் பிடித்திருந்த கையை அவள் முன் ஆட்டி. மீனாட்சி அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து பார்த்து, என்ன என்றாள். வீரா அவள் உடையை நோக்கி கையை மேலும் லேசாக அசைத்து, இந்த சுடிதார் உனக்கு நல்லா இருக்கு, ஆனா என்றவன் தலையை மெல்ல சாய்த்து அவள் முகத்தை பார்த்தபடியே, ஆனா இது நீ இல்லையே, அப்படித்தானே என்றான். மீனாட்சி தனது துப்பட்டாவின் விளிம்பை சரி செய்தபடி சங்கடமாக நெளிந்தபடியே, என்ன சொல்றீங்க என்றாள். இன்னைக்கு காலையில நான் உன்னை பார்த்தப்போ கிரீன் ஆஃப் சாரியில இருந்தியே, அதுதான் நீ. இது நீ இல்ல என்றவன் உச்சி கொட்டிய பார்வை அவள் முகத்திலிருந்து துளியும் விலகவில்லை. கை விரலின் இடுக்கில் சிகரெட் புகைந்து கொண்டிருந்தது. வீராவின் பேச்சு மற்றும் பார்வையில் மீனாட்சியின் கன்னங்கள் பிளஷ் இல்லாமலேயே சிவந்தன. I did not feel comfortable. இன்னைக்கு காலையில நடந்த சம்பவத்துக்கு பிறகு நான் என்னை மட்டும் தனியா காட்டிக்க விரும்பல, அதான் என்றாள் மீனாட்சி அவன் முகம் பார்த்து. சிகரெட்டை இழுத்து தலையை லேசாக திருப்பி புகையை வெளிவிட்டவன் கண்கள் மீனாட்சி மேல்தான் நிலைத்திருந்தது. சிலரோட முட்டாள்தனமான செய்கையால உன்னை நீ மாத்திக்கணும்னு அவசியம் இல்லையே, அதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அப்போ நீ என்ன ட்ரெஸ் போடணும்னு அவங்க முடிவு செய்யணும்னு நினைக்கிறியா என்ன என்றவன் கேள்வியில் மீனாட்சியின் கண்கள் விரிந்தன. இல்ல இல்ல, அப்படி இல்ல, அவங்களுக்காக மட்டும் இல்ல, எனக்காகவும் தான். I just felt exposed. நான் மட்டும் அந்த இடத்துல தனிச்சிருக்க மாதிரி தோணுச்சு, அதான் என்றாள். வீரா மெதுவாக சிரித்தபடி, நீ ஏன் அப்படி நினைக்கிற? உன்னுடைய இந்த பாரம்பரிய உடை it's not just an outfit. அது சாதாரண ட்ரெஸ் மட்டும் இல்ல, அது நீ. அது உன்னை எளிமையா, நேர்த்தியா, நம்பிக்கையானவளா காட்டுச்சு என்றவன் அவளை கண்களால் சுட்டிக்காட்டி, ஆனா இது அப்படி இல்ல என்றான் வீரா தோள்களை மெல்ல குலுக்கி. ஆனா மத்தவங்க பார்வை வேற மாதிரி இருக்கே என்றவள் கூற்று வேகமாக வெளிவந்தது. அது உன்னோட தப்பில்லையே, மத்தவங்களுக்காக வளைஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சா நீ காலம் முழுக்க வளைஞ்சுதான் கொடுக்கணும். வீராவின் இந்த கூற்று மீனாட்சியின் மனதில் இதமாக பரவியது. ஒரு சாதாரண உடைக்கு அவள் வீராவிடமிருந்து இத்தகைய நுணுக்கமான பதிலை எதிர்பார்க்கவில்லை. மீனாட்சியின் இதழ்கள் மெலிதாக புன்னகையில் விரிந்தன. அவள் மனம் எதிலிருந்தோ விடுபட்டது போல் சுதந்திரமாக உணர்ந்தது. விரல் இடையில் இருந்த சிகரெட்டுடன் கையை உயர்த்தி, ஹே லுக், நான் என்னோட கருத்து தான் சொன்னேன். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உன்னுடைய விருப்பம் என்றான் வீரா அவள் முன் கையை மேலே உயர்த்தி. அதற்குள் கூட்டத்தில் யாரோ வீரா என்று அழைக்க குரல் வந்த திசையில் திரும்பி தலையசைத்தவன் அங்கிருந்த குப்பை கூடையில் சிகாரை எறிந்துவிட்டு மீனாட்சியை நோக்கி திரும்பியவன் அவளை கூர்ந்து பார்த்தபடி, என்ஜாய் the party miss என்றவன் தன் எண்ணத்தை அவளிடம் விதைத்துவிட்டு அவ்விடம் விட்டு அகன்றான் வீரா. வீரா அங்கிருந்து சென்றதும் காது வரை கொண்ட புன்னகையுடன் உத்ரா மீனாட்சி முன் தோன்றினாள். மீனாட்சி வீரா சென்ற திசையை பார்த்த பார்வையை பார்த்தவள் அவள் தோளில் கை வைத்தபடியே, யாரோ என்கிட்ட இங்க வரவே மாட்டேன்னு சொன்னாங்க, யார் அது? ஆனா இங்க பிளஷ் போடாமலேயே கன்னம் சிவந்து நிக்கிறது யாரு என்று தேடுவது போல் பாவனை செய்ய, ஸ்டாப் உத்ரா என்ற மீனாட்சியின் குரல் மெலிதாக வெளிவந்தது. காரில் மீனாட்சி கூறிக்கொண்டே வர அதை கேட்டபடியே காரை ஓட்டிக்கொண்டு வந்த வர்மா ஆபீஸ் வந்தவுடன் வர்மா அவன் அலுவலகம் செல்ல மீனாட்சி அவள் இருக்கை நோக்கி விரைந்தாள்.